Hey guys, so நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் லைவ் போட்டு நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வெறித்தனமாக வியூஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஷார்ட்ஸ் லைவை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா போடுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா phone users and PC users, laptop users எல்லாருமே பாருங்கள். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா லைக் பட்டன் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதையுமே போட்டுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஷார்ட்ஸ் லைவ் போடுறது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் போட்ட வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஸ்டுடியோவில் எப்படி லைவ் போடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சேம் டவுன்லோட் மெத்தட் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஸ்டுடியோ டவுன்லோட் பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஆக்சுவலி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஐக்கார்டில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறோம். ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் லான்ச் எனிவே அப்படிங்கிற மாதிரி கேட்குது. நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே கேட்காம இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஆயிரும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனோன்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ப்ளஸ் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணனா சீன்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஸோ நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸுக்காண்டி தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ரன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காண்டி ஷார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டேன் அப்படின்னா எனக்கு ஷார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆயிரும். இப்போ ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்க்ரீனாக இல்லாமல் ஸோ ஃபுல் ஸ்க்ரீனாக பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மேலே வந்து ஃபைல்ஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கா, ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு பேஸ் கேன்வா ரெசல்யூஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1080 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 1920 அப்படிங்கிற மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ரேடியோ வந்து பார்த்தீங்கன்னா 9:16 அப்படிங்கிற மாதிரி மாறிடும். ஸோ இந்த இடத்துல அவுட்புட் இருக்கு இல்லையா, ஸோ அவுட்புட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு ரெசல்யூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது 1080க்கு வந்து 1900 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு அப்ளை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்னமானது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கேம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்புட்டாக கொடுக்கணும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கான அந்த ப்ளஸ் ஐக்கான கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ கேப்சர் டிவைஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட ஃபேஸ் கேம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேம் வந்து ஆட் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சாப்புல நான் ட்ராக் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வச்சிங்கனாவே போதும். ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். இதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் கேம் கேப்சர் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ஸோ கேம் வந்து நான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன் அப்படின்னா எமுலேட்டரில் வந்து நான் பிசியில் விளையாடல, நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளூ ஸ்டாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்காண்டி இதே இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் கேம் ப்ளே பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் லைவ் போடணும் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களோட ஃபோனோட ஸ்க்ரீனை அப்படியே பிசிக்கு ஷேர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் கேப்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொடுத்து இந்த இடத்துல வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல விண்டோஸ் இருக்கா, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. அதுக்கு ஆக்சுவலி காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இதில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து டிவைஸ் not இருக்கா, ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளூ ஸ்டாக்ஸ் ஆப் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமோட ஸ்க்ரீன், அதாவது இந்த ப்ளூ ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, இதில் இருக்க ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிஎஸ் ஸ்டூடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சா, வந்ததுக்கப்புறம் இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வைங்க. ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ நான் இப்போ கரெக்டாக பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சேன். ஸோ நான் வந்து பஸ் கேம் விளாட்றேன் அப்படின்னால நீங்கள் ஃப்ரீ ஃபயரோ இல்லை வேறு கேம் எதுவோ நீங்கள் அதுக்கேற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சிருங்க. ஒன்ஸ் வந்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நமக்கு கொஞ்சோண்டு கேப் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த கேப்பை பில்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து இந்த இடத்துல மீடியா சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு என்னோட பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்குன்னு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ ஓவர்லே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அந்த ஒரு ஓவர்லே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறேன். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் எடுக்காண்டி நான் வந்து ஒரு ஓவர்லே ரெடி பண்ணிட்டு லூப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட் ஆயிரும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகணும்னா அதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மீடியா சோர்ஸை கிளிக் பண்ணிட்டு ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எஃபெக்ட் ஃபில்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அதில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலர் கீ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு இந்த சிமுலேட்டரி அப்படிங்கிறதுல ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ட்ராக் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா மறையும். ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்க்ரீன் ஃபுல்லாக மறைஞ்சதுக்கப்புறம் கீழே க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தடு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரீம் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிருக்கணும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ஸ்டார்ட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை ப்ரோ நான் ஆல்ரெடி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட க்ரோம் ப்ரௌசர் இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு சேனலோட டாஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு கோ லைவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே கிரியேட் பண்ணி வச்சிருந்த லைவோட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிடுங்க. ஸோ நான் இப்போதைக்கு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்னு இருக்குல்ல, அதை ப்ரைவேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லைவ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காண்டி இப்போ சேவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் கீ இருக்கும். ஸோ தயவு செஞ்சு யார்ட்டையும் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடாதீங்க. ஸோ ஒன்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஓபிஎஸ் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் இருக்குல்ல, அதில் போய்ட்டு செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸில் போனோம்னா இந்த இடத்துல ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா யூஸ் ஸ்ட்ரீம் கீ அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அப்ளை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. ஒன்ஸ் இப்போ வந்து நல்லா நமக்கு எல்லா செட்டப்புமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. கீழே இந்த மாதிரி பிசுலாம் தட்டுச்சு அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா என்னோட இந்த ஒரு பர்டிகுலர் ஷார்ட்ஸ் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல தெரியுதா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ரைவேட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். ஸோ நான் இங்கே பேசுகிற எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து ஷார்ட்ஸ் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எடிட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் நல்லா தான் போகுது. இப்போ மொபைலில் ஷார்ட்ஸ் லைவ் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். ஸோ நார்மலாக ஷார்ட்ஸ் லைவ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். கீழே இருக்க ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு லைவ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பென்சில் ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் கொடுக்கணும், விசிபிலிட்டி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிருக்கேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து எப்படின்னா ஸ்க்ரீன் ஷாட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் கேஸ்ட் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் ஸ்ட்ரீம் பண்ண போறீங்க அப்படின்னா அதை எனபிள் பண்ணுங்கள். எனபிள் பண்ணிட்டு நீங்கள் என்ன கேம் பண்ண போறீங்களோ ஸோ அந்த கேம் கொடுங்க. நான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் செட்டிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு அலோ சேட்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வெர்டிக்கல் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் லைவ் ஓகேங்களா. ஸோ இந்த வெர்டிக்கல் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோ லைவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கும். ஸோ ஹரிசாண்டல் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன் ஓகேங்களா. ஸோ நீங்கள் இந்த இடத்துல வெர்டிக்கல் அப்படிங்கிற மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இட்ஸ்லாம் நோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செட்டிங்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான தம்பிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பிளைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ கீழே இருக்க கோ லைவ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கோ லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோ லைவ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் கோ லைவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போக ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து.
ஸோ இந்த ஒரு லைவ் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தவங்க நோட்டிஃபிகேஷன் மூலியமாக கிளிக் பண்ணி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பெருசாகவும் ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வைப் பண்ணிட்டே போவாங்களா அவங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் லைவாகவும் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகி பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் லைவ் அதிகமாக போடுவீங்களா இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நார்மல் லைவ் பார்த்தீங்கன்னா போடுவீங்களா அப்படின்ட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வியூஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் லைவ் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Live to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.